வணக்கம். அன்னையின் அருளால எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு அபிராமி அந்தாதியின் முப்பதாவது பாடல். இந்த முப்பதாவது பாடலை பாடும் பொழுது நமக்கு ஏதாவது ஒரு துன்பம் வந்தா அந்த துன்பத்திலிருந்து அன்னை காத்து நிற்பாள். இந்த பாடலை பாராயணம் பண்ணி பலன் பெறுங்கள். இந்த பாடல்: அன்றே தடுத்து என்னை ஆண்டு கொண்டாய், கொண்டது அல்ல என் கை நன்றே உனக்கு இனி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரை ஏற்றுகை நின் திருவுளமோ ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. இந்த பாடலோட விளக்கம்: அபிராமி அன்னையே, என் உமையவளே, நான் பாவங்கள் செய்வதற்கு முன்பே என்னை தடுத்தாட்கொண்டவளே, நான் பாவங்களை செய்தாலும் நடுக்கடலில் சென்று வீழ்ந்தாலும் அதனின்று காப்பது உனது கடமையாகும். என்னை ஈடேற்ற முடியாது என்று சொன்னால் நன்றாகாது. இனி உன் திருவுளம்தான் என்னை கரையேற்ற வேண்டும். அதாவது பந்தபாசம் என்னும் கடலில் கடலில் இருந்து முக்தி என்னும் கரையேற்ற வேண்டும். ஒன்றாகவும் பலவாகவும் விளங்குகின்ற என் உமையவளே அப்படின்னு சொல்லி அபிராமி பட்டர் அபிராமி அன்னைய வேண்டி இந்த பாடலை பாடுறாரு. நாமும் அன்னையை வேண்டி துன்பக்கடலிலிருந்து மீள்வோம். நன்றி, வணக்கம்.